ஐயா, எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
இது நாங்க ஆலங்குளத்து மாடு.
ஆலங்குளத்து மாடு. நீங்க வியாபாரம் நீங்க தான் கொடுத்துருக்கீங்க இந்த மாடு.
ஆமா ஆமா ஆமா.
எத்தனை ஆயிரத்து மாடு ஐயா?
மூணாவது ரெண்டாயிரத்து மாடு.
2000 மாடு. கண்ணு என்ன கண்ணுங்கய்யா?
காளைங்கண்ணு.
காளை கண்ணு. மாடு எத்தனை ஆயிரத்து மாடு இருக்கும்?
மாடு 2000 தான்.
2000. பால் எவ்வளவு இருக்கும் மாட்டுல?
பால் நான் மும்மூணு இருக்கு.
3 இருக்கு. நீங்க தான் கொடுத்துருக்கீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா.
நல்லா நம்ம தன்காட்டு மாடு. பழமா எப்படியா இருக்கு?
பழம் தங்க குணம்.
தங்க குணமா இருக்கா? இது வந்து நாட்டுலயும் ஜெர்சி மிக்சிங்கான மாடு.
ஆ ஆமா.
பேட்லாம் நல்லா இருக்கும் அப்படிதானே? கிராஸ்.
வரட்டுங்க.
வரட்டுங்க. எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம் இந்த மாடு வாங்கிட்டு மாடு கொடுத்துருக்கீங்க.
இது ஒரு இன்னும் 5-6 நாம இதா.
5 6 வருஷம்
சம்சாரி தான் வாங்கிக்கோளோ?
ஆமா ஆமா.
நீங்க சம்சாரினா? சரிங்க. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் 5 6 மாதம்.
5 6 மாடு இருக்கு. ஒரு லிட்டர் பால் எவ்வளவு உங்க ஊர்ல?
பால் அவங்க 40 ரூபா.
40 ரூபா ஒரு லிட்டர் பால். சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாங்க?
அவரு 35 ரூபா சொன்னார்.
35 ரூபா சொன்னா 30 ரூபா வாங்கிருக்கீங்க. சரி, நம்ம ஒரு கண்ணு மாடு.
ஆமா,
கண்ணு வந்து நல்ல ஒரு நாட்டு கண்ணுட்டி அப்படிதானே?
பொட்டக்கண்டு.
புட்டை கண்ணு, நாட்டு கண்ணு, 3000 மாடு.
ஆமா, 3000 மாடு.
மாடு வந்து நல்லா நாட்டு மாடுல கிராஸ்.
கிராஸ் மாடு.
கிராஸ் மாடு அப்படிதானே? பால் எவ்வளவு இருக்காவ?
பால் 3 3.
பால் 3 3 இருக்குதா? எவ்வளவு இருக்கும் உங்க கணிப்பு?
அவன் 4 3 இருக்குன்னா 3 3 இருக்கு, 2 2.5 இருக்கும் எப்படியும்.
என்ன விலை சொன்னாங்க? என்னால முடிச்சு வாங்கி போகுது?
35 சொன்னா 28.5.
28. நல்ல மாடுதான் கம்முனு. நீங்க சந்தை எப்படி விலைகள் கூட இருக்கா கம்மியா இருக்கா என்ன யாது?
நீ விலை கொஞ்சம் கம்மி தான்.
கம்மிதான், பரவாயில்லண்ணே. சந்தை பரவாயில்ல. மாடுல ஒரு மாடு வரத்து எப்படி இருக்கு இந்த வாரம்?
26,500 தான். இந்த வாரம் மாடு அதிகமா வந்திருக்கு. 26,500 தான்.
26,500 தான்.
ஆமா ஆமா ஆமா.
அடிச்சு பேசியலோ? எவ்வளவு சொன்னாங்க?
ரொக்க ரூபா.
எவ்வளவு சொன்னாங்க? எவ்வளவு சொன்னாங்க?
அவங்க 32 30 நாங்க.
ஃபர்ஸ்ட் இப்போ நாங்க 4 ரூபா அடிச்சு பேசியாச்சு.
ஆமா, வாங்கியாச்சு.
சரி சரிங்க. சரி, நல்ல ஒரு ஹச்ச பிராசான மாடு.
சொல்லு.
கண்ணு எனக்கு என்ன
ஆ கல்லு காளைங்கண்ணு.
காளை மாடியில எவ்வளவு இருக்கணே?
மாடு என்ன ஒரு மாசம் இருக்கும்.
மாடின்னு ஒரு மாசம் இருக்கு அப்படிதானே?
ஆ
மாடு ஒரு ரெண்டாயிரத்தா இருக்குமா?
2000.
2000. பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்க?
ம்.
பால் 3 சொல்லியிருக்காங்க.
3 சொல்லியிருக்காங்க. எவ்வளவு இருக்கு அவங்க மதிப்பு?
ஆ 5
5 லிட்டர் குறையா இருக்காது.
5 லிட்டர் குறைய இருக்காது.
ஆமா.
3னா ஒரு 2 2 இருக்கும்.
3 2 எப்படி இருக்கும்.
3 2 இருக்கும்.
ஆ அவங்க 30 ரூபா சொன்னாங்க.
என்ன விலை சொன்னா என்னால முடிச்சு வாங்கிட்டு போறியா? 25 வாங்கிட்டு போறியா அப்படிதானே?
ஆ
எத்தனை வருஷம் இந்த மாடை வச்சுக்கலாம்ண்ணே?
அதை வச்சு நம்ம ஒரு 5-6 இது வச்சுக்கலாம், தப்பு கிடையாது.
ஆனா இதுல வந்து எஸ்எஃப் ஃபேட் இருக்கு. அந்த பால் கொஞ்சம் தரம் ஒரு மாதிரி தண்ணியா இருக்குன்னு சொல்லுவாங்களே.
ஏன்னா இது வந்து பண்ணைக்கு கொடுக்க, நம்ம வந்து இது கொடுக்கறனால தான் வந்து நம்ம இது பண்ணணும்.
எதுக்கு நீங்க வந்து இப்ப
பண்ணைக்கு கறந்து கொடுக்கோம் அப்படின்னா அந்த பால் நார்மலா இருக்கும்.
வீட்டுக்கு தான் வாங்கிட்டு போறீங்க? ஆமா, ஜெர்சி மாடு வாங்கிக்கலாமே.
வீட்டுக்கு தான். ஆ இது வந்து கச்சப்பில் கிராஸ் தானே.
ஜெர்சி மாடு வாங்கிக்கலாமே.
ஆமா ஆமா.
நல்லா இருக்கும், பால் நல்லா இருக்கும்.
இப்போ ஏன்னா நல்ல பால் வேணும்னா நாட்டு மாடு தான் ஆகணும்.
நாட்டு மாடு தான்.
நம்ம ஒரிஜினல் பால் குடிக்கணும்னு ஆசைப்பட்டா நாட்டு மாடு ஆகணும்.
இதுதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது சும்மா என்னதே வேணாம். நாட்டு மாடு அப்படி கிடையாது. 4 மாசம் தான் கறக்கும், எத்தும்.
சரி ஐயா, ஜெர்சி கிராஸான மாடு அப்படிதானே?
ஆ, ஆமா ஆமா.
மாடு எத்தனை ஈத்த மாடா இருக்கும்?
இது ஒரு 3000 மாடு.
3000 மாடு, கைப்பால் மாடு அப்படிதானே?
ஆமா ஆமா. நல்ல பால் சத்து, எண்ணெய் வெண்ணெய் சத்து உள்ளது.
எப்படி சத்து எஸ்னா பண்ணா நல்லா இருக்கும்.
ஆ, ஆமா.
இவ்வளவு பால் சொல்லியிருக்காவ?
இது ஒரு 3 3.5 தான் இருக்கும்.
3 3.5 தான் இருக்கும்.
இருக்கும் இப்போ. ஆனா ஆமா, கூட ஒரு லிட்டருக்கு முயற்சி பண்ணணும்.
இப்போ வரைக்கும் இருக்கும். கொண்டு போய் நாங்க தேத்திரி அப்படிதானே? ஒரு முயற்சி பண்ணிட வேண்டியதான்.
ஆமா ஆமா.
என்ன வேலை சொன்னா என்னால முடிச்சு வாங்கிட்டு போறியா?
இதை 75 ரூபா சொல்லி 18 ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
18 ரூபாய். எதனால கைப்பால் மாடு வாங்குறீங்க? என்ன காரணம்?
பணம் அது 35 40 ரூபா மடக்கணும்.
ஆ சரி.
முடக்கி முன்ன பின்ன ஆயிரும். பால் குறையா இருக்கும். இது அப்படி இல்லை.
ஆ ஓகே.
நமக்கு அடுத்த நாள் செனை போட்டுக்கிடும்.
செனை போட்டுக்கலாம்னா செனைக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமா, சேர்த்து விட்டுருக்கோம்னு சொல்லுவாங்க. உண்மையா பொய்யோ?
ஓ, போட்டிருக்கலாம்.
போட்டாமன்னாரு, போட்டிருக்காரு.
போட்டிருக்கலாம்.
ஆமா
3 மாசம் கழிச்சு செக் பண்ணி இல்ல எப்படி என்ன கதை
இல்லை, பால் வத்தின மாதிரி தெரிஞ்சிடும் அது.
தெரிஞ்சிடா?
அப்படி ஒரு சந்தேகம் இருந்தது அப்படின்னா நம்ம செக் பண்ணணும்.
அல்ல செக் பண்ணுவோம். இல்லைன்னா தேவையில்ல தேவையில்ல.
தேவையில்லை. சில மாடு மாடு மொடை அடிச்சுன்னா அதை கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஒரு 18,000 முதல்ல போட்டிருக்கீங்க.
ஆமாம்,
எத்தனை மாசம் எடுக்க முடியும்
இது இப்போ நாளையிலேருந்து நமக்கு வருமானம் வரும்.
வருமானம்? ஒரு நாளைக்கு போனானே வருமானம் தான்.
அது 1 லிட்டரோ 5 லிட்டரோ வருமானம் இருக்கு. அது ஒன்று.
சரிங்க சரி,
அது கூட மாடு கிடைக்கனால மாட்டுல பால் வத்த விடாமல் பார்த்துக்கிட்டு வீட்டில் மாடு 4 மாடுல ஒன்று குறையுதுன்னா இதை ஒன்று சேர்த்து அந்த பண்ணைக்கு பாலை குறைய விடாமல் எடுத்துக்கிட்டு பண்ணுது.
பார்த்துக்க வேண்டியதான், சேர்த்துக்க வேண்டியதான். குறை விடாம எப்போதும் அப்படிதான் பண்ணுவீங்களா?
ஆமாம்,
எத்தனை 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 ஈத்தர வச்சுக்கலாம் அந்த மாடலாம்?
இது இன்னும் ஒரு 2 ஈத்துக்கு வச்சுக்கலாம், 3 ஈத்துக்கும் வச்சுக்கலாம்.
2 ஈத்து வச்சுக்கலாம்.
இளம் கொஞ்சம் இளமான மாடு தான்.
ஏழை மாடு தானே.
ஆமாம், இது 7 மாதம் ஆச்சு.
மாடு ஈனு எவ்வளவு நாள் இருக்குங்க? 7 மாசம் ஆயிட்டுனே.
ஆமாம், கண்ணுட்டி பெரிய கண்டியா இருக்கு.
பெரிய கரண்டி பாத்திலோ அந்த கரண்டி வாங்கிட்டீங்களோ?
ஆமாம், பார்த்தோம், வாங்கி தான் விற்றோம், கொடுத்துட்டு.
கரண்டி கொடுத்தியே தனியாவே.
ஆமாம், காளைங்க நின்னால கொடுத்தோம்.
காளைங்கன்னா கிராரியா? காளைங்க காளைங்க
எதுக்கு அங்கே போட்டு எழுதிட்டு போவான்னு கொடுத்தாச்சு.
சரிங்க சரி. இதுல இருந்து வரீங்கயா?
வெள்ளாங்குழி.
வெள்ளாங்குழியில இருந்து வரீங்க. ஜம்முன்னு ஒரு மாடு, ஒரு மாடு ஒண்ணு வாங்கிருக்கீங்க. மாடு எத்தனை மாடுங்கய்யா?
மாடு 2000.
2000 மாடு, கைப்பால் மாடு அப்படிதானே?
ஆமாம்.
பால் எவ்வளவு சொல்லியிருக்காவ?
பால் 4 3 7.
4 3 7. இப்ப பால் தானே?
ஆமாம்.
மாடு இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கா?
ஆ ஆ ஒரு 2-3 மாதம் சென இருக்கும்.
இளஞ்சனா இருக்குமா? எத்தனை மாசம் சேனா இருக்கும் உங்க கணிப்பு? 3 மாசம் இருக்கும். பால் எவ்வளவு சொல்லியிருக்காவ?
பால் 4 3 7
4 3 7. எவ்வளவு இருக்கும் உங்க கணிப்பு?
அவ்வளோதான் இருக்கும்.
அவ்வளவு இருக்கும்.
ம்.
என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவங்க 30 ரூபா சொன்னான், 23.5.
23.5. 23 ரூபாய்க்கு கரெக்டான விலையா கூடுதலா?
கரெக்டாக அவ்வளோ
கரெக்டான. கச்ச மாடு வாங்கினா ஜெர்சி மாடு வாங்குறியா?
இல்லை.
கச்ச மாடு கருப்பு கலர் மாடு வாங்க வேண்டியதானே இது வாங்குறீங்கன்னு கேட்க.
இது இரு பறவையில் மாடு மேயும்.
இது நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். காட்டா பாட்டுல மேயும்.
ஆமாம், அதனால.
சரிங்க சரி.
நல்லா இருக்கேன். கண்மாடு கண்மாடு.
எத்தனாயிரத்து மாடு?
இது 3 தான் இருக்கும்.
3000 மாடு. பால் எவ்வளவு இருக்கும் மாட்டுல?
ஆமாம், பால் ஒரு 4 நாள் இருக்கும்.
4 நாள் இருக்கும். 8க்கு தப்பு இருக்காது, ஒரு 7க்கு தப்பு இருக்காது.
ஆ ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
குழம்பு நல்லா இருக்கா? அப்படி நல்லா இருக்கா?
ஆமாம்.
ஹெச்எப் மாடல கொஞ்சம் ஃபேட்ல கம்மியா இருக்கு. எப்படி என்ன ஃபேட்லாம் கம்மியா இருக்குமா?
எப்படி?
இல்ல இதெல்லாம் நல்லா இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்லை, நல்லா இருக்குமே. நல்லா நல்ல எந்த பிரச்சனையும் இல்லை.
ஃபேட்லாம் நல்லா இருக்கும். நீங்க எந்த வியாபாரி?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு. நமக்கு வந்து கறிவெல்லாம் வந்தா நல்லது.
கரிவலம் வியாபாரி.
ஆமாம் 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 ஆமாம்.
சரிங்க.
நான் சொல்லுண்ணே.
ஹெச்எப் மாடு ஒரு கிராஸான மாடு.
ஆமாம், நான் கண்ணு மாடு இளந்தோலை தான்.
கண்ணு மாடு தானே?
இளங்கண்ணு காலங்கண்ணு.
காலக்கண்ணு மாடு எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
மாடு ஒரு 10-15 நாள் இருக்கும்.
15 நாள் இருக்கு. மாடு மடி செட்டான மாடு தானே?
ஆமாம் ஆமாம்.
மாடு எவ்வளவு இருக்கும்?
பால் 2 9 லிட்டரு.
தப்பு இருக்காது, தப்பு இருக்காது.
தப்பு இருக்காது.
விலையெல்லாம் எப்படி இருக்கு?
வெள்ளை 43 ரூபா சொன்னேன்.
43 சொல்றியா? எவ்வளவு ஃபைனல் அடிச்சிடலாம், அந்த குறைச்சு கொடுத்துக்கலாம்.
வந்தால் குறைச்சி விட்டுக்கலாம்.
எந்த மாடு கொண்டு வந்து இன்னைக்கு?
மாடு 5 கொண்டு வந்தேன். ஆமாம், 3 வித்தாச்சு, 2 நிக்கி.
எல்லாம் போயிட்டு வந்துதானே? 3 வித்தாச்சு, 2 இருந்தது.
என்ன நிக்கி?
இந்த பின்னால இருக்க ஜெர்சி மாடு, ஜெர்சி கிராஸா?
ஆமாம், டச்சு மாடு. ஆமாம், அதெல்லாம் சின்ன மாடு தான்.
எத்தனை இது மாடு இது? இது எத்தனை இது மாடு?
அது 4 லிட்டர் இருக்கும்.
4 இது காலகல் தானே?
ஆமாம், காலங்கண்ணு 2 வேளையும் 8 லிட்டர் இருக்கு.
பால் எவ்வளவு இருக்கும் மாட்டுல? 8 லிட்டர் இருக்கும் தானே?
ஆமாம், 7 தப்பு இருக்கு.
7க்கு தப்பு இருக்காது. குணமா நல்லா இருக்கு. எப்படி விலையில எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. 29 ரூபா சொன்னேன்.
இந்த வாரம் சந்தை எப்படி இருக்கு? விலைகள் எப்படி என்ன?
சந்தை கொஞ்சம் சுமார் தான்.
சுமார் தான். அந்த அளவுக்கு இழுப்பு இல்லைன்னா சுமாரா தான் இருக்கும்.
ஆமாம், இழுப்பு இல்லை. ஆமாம் ஆமாம்.
சரி.
இது ஒரு கண்ணு மாடு.
2000. ஆமாம், கண்ணு மாடு.
2000.
2000 கிடாய் தான். காளைங்கன்னு.
மாடு எவ்வளவு பால் இருக்கு?
பால் 11 லிட்டர் இருக்கு.
100 லிட்டர் பால் இருக்கு. ஒரு 10க்கு தப்பு இருக்காது.
ஆமாம். ஆஹா, அவ்வளோ தப்பு இருக்கு.
நல்ல இள மாடு தான்.
2000 கிடாரி.
2000 கிடாரி. ஒரு 10 வருஷம் காலெல்லாம் வச்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்
ஃபேட்லாம் நல்லா அருமையா இருக்கும். அப்படிதானே?
ஆமாம்.
வயல் எப்படி சொல்லுங்க?
40 ரூபா கேட்டேன்.
40 ரூபா சொல்லுங்க. எல்லாம் ஃபைனலா விடுவீங்க?
ஒரு 38ன்னா கொடுக்கலாம்.
38 ரூபா கொடுக்கலாம். நல்லா அருமையான மாடு.
ஆமாம், 40 ரூபா சொன்னேன். 2000 கிடாரி.
ரெண்டு ஒட்டாங்கால கலசா இருக்கணே கொஞ்சம்.
ஆமாம் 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 ஆமாம்.
கலசல் தான் அப்படிதானே? பல்லு அப்படிங்க ரெண்டும். ஐயா பல்லு எத்தனை பல்லு?
ஆ வாரம் வாரம் வாரம்.
பல்ல காட்டுங்க, பல்ல காட்டுங்க பார்ப்போம்.
ஆ ஆமாம், இங்கே பாரு.
காட்டோட இருக்கணே. பல்லு ரெண்டு பல்லு தான்.
ஆமாம், ரெண்டு பல்லு தான்.
ரெண்டு பல்லு, ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு தானே? ரெண்டு பல்லு தான்.
ஆமாம்.
என்ன வேலை சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
70,000 சொன்னாங்க.
70,000 சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கிய?
60,000.
60,000 முடிச்சிருக்கியா?
ஆமாம்.
சரி, ஓகே. எந்த ஊர் போறீங்க?
குப்பிடிச்சு போகுது.
எத்தனை வருஷம் இந்த மாடை வச்சுக்கலாம் நம்ம?
அது இன்னும் 10 வருஷம் வச்சு அடிக்கலாம்.
10 வருஷம் ஜம்முன்னு வச்சுக்கலாம்னு.
ஆமாம்.
இந்த மாட்டு மேலே புள்ளி புள்ளியா இருக்கு. அம்மு மட்டும் மாடும்.
அது தழும்பு கிடக்கு, சரியா வந்துடும்.
அது ஒண்ணும் பிரச்சனை இல்லையோ?
பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்ல.
ஆமாம்.
சரிங்க. இது என்னெல்லாம் பழக்கிருக்காங்களா?
ஆ
என்னெல்லாம் பழக்கிருக்காங்க?
இப்போ உழவு அடிச்சிருக்காங்க.
உழவு அடிச்சிருக்காங்கன்னா.
ஆமாம்.
அந்த மாடு இந்த மாடு கொஞ்சம் கடை நட்டமா இருக்க.
அது அப்படிதான் இருக்கும். வண்டி மாடு அப்படிதான் இருக்கும்.
அப்படிதான் இருக்கணும்.
ஆமாம்.
இந்த ஒட்டாங்களா நல்லா இருக்குமா, இல்ல நாட்டுல காங்கேயம் மணப்பாறை நல்லா இருக்குமா ஐயா?
ஒட்டா மாடு வந்து அடித்தாலும் ஒட்ட மாடு வச்சு அடிக்கும்.
நல்லா அது பாட்டுல போகணும்.
போகும், நல்லா போகலாம், நல்லா போகும்.
ரெஸ்டே எடுத்தாலும் நல்லா போகும், ஜம்முன்னு போகணும்.
ஆமாம், ஜம்முன்னு போகும்.
அளவா இருக்கு அப்படிதானே?
அனுபவம் இருக்கு.
இதுக்கு முன்னாடி ஒட்டாங்களா தான் வச்சிருந்தீங்களோ?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி. சந்தையிலே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு எருமை, சூப்பர் எருமை இருக்காங்க. விலை பாத்தீங்கன்னா 65,000 சொல்றாங்க விலை. ஆனா வந்து அனுசரிச்சு கொடுக்கலாம். நல்ல ஒரு அருமையான மாடு. ஒரு வேலைக்கு பாத்தீங்கன்னா 5-5 லிட்டர் பால் இருக்கும்னு சொல்றாங்க. எறோ மாடுல வந்து 10 லிட்டர் பால் கிடைக்கக்கூடிய மாடு கிடைக்கும். ஏன்னா வந்து நம்ம ஏரியால அப்படி மாடு ரொம்பவே கிடைக்க ரொம்ப கஷ்டம் தான். ஆனா அந்த அண்ணன் 65 சொல்றாங்க. நம்ம வந்து விலை அனுசரிச்சு கொடுக்கலாம். அந்த மாடு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா எட்டயபுரம் பக்கத்துல அந்த மாடு நல்ல ஒரு குணத்துல நல்ல ஒரு இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு கை வச்சா கூட அந்த அளவுக்கு இருக்காது. அதை விட தாண்டியே இருக்கும், ஒரு முழம் தாண்டியே இருக்கும். சரிங்களா?